ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு சியா விதைகள் ஒரு அற்புதமான ஆரோக்கியமான உணவு. இதில் அதிக அளவு நார்ச்சத்து, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரதத்தின் மூலமாக இருப்பதால இந்த சிறிய விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. சாப்பிட்ட திருப்தியை கொடுக்குது. செரிமானம் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை எளிதாக்குது. இந்த சியா விதைகளை தண்ணீர்ல இல்லைன்னா வேறு ஏதாவது ஜூஸ் வகைகளில் நம்ம ஊற வைக்கும் பொழுது அது நல்ல உப்பலா ஜெல் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இது நம்ம திருப்திப்படுத்துவதா சொல்லப்படுது. இதை நம்ம உட்கொள்ளும் பொழுது சாப்பிடக்கூடிய கலோரிகளின் எண்ணிக்கையை குறைக்க வாய்ப்பு இருக்கு. இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவையும் செரிமானத்தையும் கட்டுப்படுத்த உதவுது. இது ரெண்டுமே உடல் எடையை குறைக்க முக்கிய பங்கு வகிக்குது. காலையில சியா விதைகளை நம்ம சாப்பிடும் பொழுது சாப்பிட்ட நல்ல திருப்தியை கொடுக்குது. தண்ணீர்லயோ ஜூஸ்லயோ இந்த சியா விதைகளை நம்ம கலந்து சாப்பிடுவதன் மூலமா மதிய நேரம் வரைக்கும் உங்களை பசி எடுக்காம வைத்திருக்கும். இது காலையில ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடுவதை தடுக்கும். செரிமானத்துல நிறைய நார்ச்சத்து உள்ளது. இது உங்க செரிமான அமைப்பை மேம்படுத்தும், குடல் இயக்கங்களை ஒழுங்குபடுத்தும். நல்ல ஊட்டச்சத்துக்களை கொண்ட சியா விதைகள் நீண்ட நேரம் ஆற்றலையும் கொடுக்குது. இது உங்களை சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் நாள் முழுவதும் வைத்திருக்க உதவுது. மாலையில சியா விதைகளை நம்ம சாப்பிடும் பொழுது இரவு நேரத்தில் பசியை குறைக்குது. இரவுல சியா விதைகளை நம்ம குறிப்பா உணவுக்கு பிறகு சாப்பிடும் பொழுது இரவு நேரத்துல பசியை குறைத்து சிற்றுண்டிகள் சாப்பிடுவதையும் குறைக்குது. இது பொதுவா உடல் எடையை குறைக்கவும் உதவுது. இரவு முழுவதும் செரிமானத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து காரணமா நீங்க தூங்கும் பொழுது செரிமானமும் மேம்படும். காலையில வழக்கம் போல காலை கடன்களை வெளியேற்ற உதவியா இருக்கும். சியா விதைகள் அதிகமா சாப்பிடுவதை தடுக்குது. மாலை உணவுல சியா விதைகளையும் சேர்த்து கொள்ளும் பொழுது அதிக கலோரி கொண்ட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்க உதவும். இந்த சியா விதைகளை ஒரு தேக்கரண்டி எடுத்து அதை ஒரு கப் தண்ணீர்ல போட்டு ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே ஊற விட்டு நம்ம வெறும் வயிற்றிலேயே குடிக்கலாம். ஜூஸ், தயிர், ஸ்மூத்தி, ஓட்ஸ் மீல் இதுலையும் சேர்த்து சாப்பிடலாம். சியா விதைகளை எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம், காலையா மாலையா என கேட்டால் காலையே சிறந்தது என சொல்கிறார்கள். இருந்தாலும் எந்த நேரத்தில் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் உங்களுடைய உடல் எடையை குறைக்க வழிவகுக்கும். அதனால் எந்த நேரமாக இருந்தாலும் சியா விதைகளை எடுத்து உங்களுடைய உடல் எடையை கணிசமாக குறைக்கலாம். கூடவே உடற்பயிற்சிகளை செய்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு உடல் எடையை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்த்து வரும் பொழுது.